வணக்கம். சுதந்திரம் கிடைத்து எழுபத்தி எட்டு ஆண்டுகள் முடிந்துவிட்ட நிலையில் சும்மா கிடைத்து விடவில்லை இந்த சுதந்திரம். தேச விடுதலைக்காக பல பயங்கர புரட்சிகளை செய்தவர்களில் பகவத்கீதையை கையில் வைத்துக்கொண்டே தூக்கு மேடையில் பலியானோரும் அந்தமானில் ஆவி துறந்தோரும் கொஞ்சமல்ல. ஆனால் தேச கடமையை செய்து உயிரிழந்து அவர்கள் அடித்தளமிட்ட சுதந்திர இந்தியாவில் அவர்களுக்குரிய சிறப்புக்கு இடமில்லாமல் போய்விட்டது. அதாவது தேச தியாகியாக இருந்தால் மட்டும் போதாது, அவன் தேசபக்தன் தியாகி என்பதை விட காந்தியன் காந்திய பக்தனாக இருக்க வேண்டும் என்பதே இதன் பொருள். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது பிப்ரவரி பதிமூனில் நடந்த பார்லிமெண்ட் கூட்டத்தில் முழங்கப்பட்ட வீர கர்ஜனை. இந்திய மண்ணில் உரிமை பூண்ட எவனும் அமெரிக்காவின் அடிமையாக இந்தியாவை அனுமதிக்க மாட்டான். ரஷ்யாவின் அடிமையாக இந்தியாவை ரசிக்கவே முடியாது. சீனாவின் அடிமையாக இந்தியாவை சீந்தவே மாட்டான். இந்தியாவின் இந்தியாவை மட்டுமே இதயபூர்வமாக ஏற்பான். இது இன்னொரு கூட்டத்தில் ஒலித்த வீர கர்ஜனை. நான் எனக்காக வாழ்கிறவன் அல்ல. அடியனுடைய சிந்தனை, சேவை, செயல் எல்லாமே மக்களுக்காக, சமூகத்துக்காக, தேசத்துக்காக, தெய்வீகத்திற்காக, எனக்காக அல்ல. இது பல கூட்டங்களிலும் மக்களை குலவையிட வைத்தது, மெய்சிலிர்க்க வைத்த சுய பிரகடனம். தென்னாட்டு சுபாஷ் சந்திர போஸ் என்று நேதாஜியால் பட்டம் சூட்டப்பட்டவர். இவை போன்ற பல பெருமைகளை பெற்ற நாயகர் காஞ்சி மகா பெரியவர், திருமுருக கிருபானந்த வாரியார் உள்ளிட்ட ஆன்மீக பெருந்தலைகள் பலராலும் வாழ்த்தி பாராட்டப்பெற்ற ஈடிணையற்ற தெய்வீக தேசிய மகான் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். பசும்பொன்னில் செல்வச் செழிப்பு மிக்க குடும்பத்தில் உக்கிரபாண்டித்தேவர் இந்திராணி தம்பதியின் மகனாக கந்தசஷ்டி திருவிழாவான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு அக்டோபர் முப்பதில் பிறந்தார் பசும்பொன் தேவர். ஆறு மாதத்திலேயே தாயை இழந்தாலும் தாயின் தீவிரமான பக்தி அவரது உயிரோடு இணைந்திருந்தது. பாட்டி ராணி அம்மாள் பாசத்தை பொழிந்தார். தாயின் சாயல் கொண்ட சாந்த பீவி என்ற இஸ்லாமிய பெண் பாலூட்டி சீராட்டி சொந்த மகனாகவே வளர்த்தார். படிப்பாளி, ஒழுக்கமானவர் என்பதால் கிறிஸ்தவ பள்ளி ஆசிரியர்களுக்கு செல்ல பிள்ளையானார். சிறு வயதிலேயே யோகா, தியானம் உள்ளிட்ட ஆன்மீக பயிற்சிகளிலும் மகான்களை சந்தித்து கலந்துரையாடுவதிலும் ஆர்வம் கொண்டவர். மிக நீண்ட பாடலையும் ஒருமுறை படித்தாலே மனப்பாடமாகி அதன் உள்ளர்த்தங்களை அறிந்து எளிமையாக விளக்கும் அரிய திறன் கொண்டவர். சிலம்பம், குதிரையேற்றம், கத்திச்சண்டை, மல்யுத்தம் என வீர கலைகளிலும் முழு தேர்ச்சியும் திறமையும் கொண்டவர். நற்பண்புகளும் நிறைந்திருந்ததால் திருமகன் என்ற சிறப்பு பெயர் இயல்பாகவே இணைந்து கொண்டது. தேவர் திருமகன் மதங்களை மீறிய ஆன்மீகவாதி, பிரிவினைவாதங்களை மீறிய தேசியவாதி. எல்லா மதங்களையும் எல்லா நாடுகளையும் போற்றுவார். எந்த மதத்தையும் எந்த நாட்டையும் அவமதிக்க மாட்டார். அதே வேளையில் யாராவது அவமதித்தால் ஆவேசமாக பதிலடியும் கொடுப்பார். சுதந்திர போர் உள்ளிட்ட ஒவ்வொரு விஷயத்திலும் ஆளுமை நிறைந்த தலைவராக வளர்த்தெடுத்த இந்த நற்பண்புகளுக்கு சான்றாக இரு நிகழ்வுகள்.
மதுரை பசுமலை அமெரிக்க மிஷன் உயர்நிலைப் பள்ளியில் படித்துக் கொண்டிருந்த வேளையில் ஞாயிறுதோறும் நண்பர்களுடன் ஆன்மீக விஷயங்களை பேசியபடியே நடந்து சென்று திருப்பரங்குன்றம் முருகனை வழிபடுவார். ஒரு நாள் இப்படி சென்று கொண்டிருந்த பொழுது கிறிஸ்துவ மத பிரசங்கி ஒருவர், ஏ பாவிகளே, நான் நின்று கொண்டிருப்பது ஒரு கல் மீதுதான், வீதியில் குவிந்து கிடப்பதும் ஒரு கல்தான், உங்கள் கோவிலில் இருப்பதும் கல்தான், ஏன் இந்த கல்லை தெய்வம் என்று வணங்குகிறீர்கள் என்று அவமதித்துக் கொண்டிருந்தார். அவரை நெருங்கினார் தேவர் திருமகன். ஐயா, உங்களுக்கு தாய், சகோதரி, மனைவி இருக்கிறார்களா என்றார். ஆம், ஏன் கேட்கிறாய் என்றார் பிரசங்கி. தாய், சகோதரி, மனைவி மூன்று பேரும் பெண்கள்தான். அவர்களிடம் ஒரே மாதிரி நடப்பீர்களா என்று தேவர் திருமகன் கேட்டதும் பிரசங்கி நெளிந்தார். எல்லோரும் பெண்களாக இருந்தாலும் பழக்கங்களில் வித்தியாசம் இருக்கிறதில்லையா? அதுபோலதான் கற்கள் இருக்கும் இடங்களைப் பொறுத்து அர்த்தங்களும் அனுஷ்டிக்கும் முறைகளும் வேறுபடும் என்று தேவர் திருமகன் கூறியதும் கூட்டம் கரகோஷம் செய்தது. தலை கவிழ்ந்து அங்கிருந்து அகன்றார் பிரசங்கி. பர்மாவாழ் தமிழர்கள் அழைப்பால் அங்கு சென்றார் தேவர் திருமகன். வெளிநாட்டு தலைவர்களை வரவேற்கும் பாணியில் துறைமுகத்துக்கே வந்து வரவேற்றார் பர்மிய தலைவர் பாமோ. அவரது இந்து பௌத்த ஆன்மீக சொற்பொழிவுகளில் வெளிப்பட்ட புது புது ஞான தெளிவுகளால் ஒட்டுமொத்த பர்மாவும் பரவசமானது. புத்த பிட்சுக்களின் கூட்டத்தில் பேசுகையில் பௌத்த புனித நூல்களை மிக எளிமையாக விளக்கினார். மெய்சிலிர்த்த தலைமை பிட்சு தான் மட்டுமே அணியும் தகுதி உரிமையும் கொண்ட மணிமாலையை அவருக்கு அணிவித்து கௌரவிக்க முற்பட்டார். தலைமை பிட்சு அணியும் மணிமாலையை அடியேனுக்கு அணிவிப்பது மரபு மீறல், அது வேண்டாம் என்று மறுத்தார் தேவர் திருமகன். புத்த பிட்சுவை கௌரவிக்க மண்டியிட்டு தலை குனிந்து அமர்ந்துள்ள பெண்களின் கூந்தலால் அமைக்கப்படும் பாதை மீது நடக்க வைப்பது வழக்கம். இந்த மரியாதையை ஏற்க வேண்டும் என்று தலைமை பிட்சு வேண்டினார். எங்கள் இந்து மதம் தாய்க்குலத்தை பராசக்தியாக போற்றுகிறது, எனவே இந்த மரியாதை வேண்டாம் என்று மறுத்தார் தேவர் திருமகன். இது போன்ற பல நிகழ்வுகள் பர்மாவில் தேவர் திருமகனின் செல்வாக்கை அதிகரித்தது. பின்னாளில் நேதாஜியின் இந்திய தேசிய இராணுவ வீரர்கள் பர்மிய பகுதியை பர்மியர்களின் முழு ஒத்துழைப்போடு வெற்றிகரமாக மீட்பதற்கு இந்த செல்வாக்கால் கிடைத்த உதவிகளும் ஒரு முக்கிய காரணம். தந்தையுடன் நடந்த பாரம்பரிய குடும்ப சொத்துரிமை வழக்குக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் சென்னை வந்தார் தேவர் திருமகன். நீதி கட்சி ஆதரவாளரான அவரது தந்தை தனது கட்சி வக்கீலை நியமித்திருந்தார். இதனால் காங்கிரஸில் நேதாஜி தரப்பைச் சேர்ந்த முக்கிய தலைவரும் பிரபல வக்கீலுமான சீனிவாச ஐயங்காரை தனது வக்கீலாக நியமிக்க அவரை சந்தித்து பேசினார் தேவர் திருமகன்.
அவரது தெய்வீக தேசிய கொள்கைகளையும் மக்கள் செல்வாக்கையும் அறிந்திருந்த சீனிவாச ஐயங்கார் வழக்கை நடத்த சம்மதித்தார். அத்தோடு சென்னையில் நடந்து கொண்டிருந்த காங்கிரஸ் மாநாட்டில் பங்கேற்க அழைப்பும் விடுத்தார். இந்த மாநாட்டில் மக்களின் பிரதிநிதியாக பங்கேற்ற தேவர் திருமகன் நேதாஜியை சந்தித்தார். இருவரும் மிக நெருங்கிய நண்பர்களாக மாறினார்கள். இது பற்றி சீனிவாச ஐயங்கார் வேடிக்கையாக சொன்னார். சொத்து வழக்குக்காக என்னை சந்திக்க வந்த தேவர் திருமகன் அதை மறந்துவிட்டு தன்னையே நேதாஜியின் சொத்தாக, நாட்டின் சொத்தாக மாற்றிவிட்டார் என்றார். மாநாடு முடிந்து ஊர் திரும்பியதும் ராமநாதபுரம், மதுரை, நெல்லை என பல பகுதிகளிலும் சுதந்திர போர் விழிப்புணர்வு ஏற்படுத்த சூறாவளி சுற்றுப்பயணங்களை தொடங்கினார் தேவர் திருமகன். விவசாயிகளின் பிரச்சனைகளை தீர்க்க ஜமீன் விவசாயிகளின் சங்கம், தொழிலாளர்களின் பிரச்சனைகளை தீர்க்க பல சங்கங்களை தொடங்கினார். மதுரையில் மட்டுமே முப்பத்தி நாலு தொழிற்சங்கங்களின் தலைவராகவும் செயல்பட்டார். ஜீவா, என் ஜி ரங்கா, நம்பூதிரிபாட் உள்ளிட்ட பல தலைவர்களை இணைத்து பல போராட்டங்களை வெற்றிகரமாக நடத்தினார். குற்றப்பரம்பரை சட்டத்தை எதிர்த்து தீவிர போராட்டங்களை நடத்தி பல தளர்வுகளை வரவழைத்தார். அரிஜன ஆலய பிரவேசத்தை வெற்றிகரமாக நடத்தினார். இதனால் அனைத்து தரப்பினரும் சுதந்திர போராட்டங்களிலும் அவருடன் கைகோர்த்து காங்கிரஸ் கூட்டமைப்புக்கு புது பலம் சேர்த்தனர். தேவரின் மக்கள் செல்வாக்குதான் பிரிட்டிஷ் அடிவருடிகளான நீதி கட்சிகளின் அரசியல் அதிகார கோட்டையை காங்கிரஸ் தவிர்க்க பேருதவியாக மாறியது. மதுரையில் வீர சாவர்கர் கூட்டத்துக்கு தலைமையேற்க இருந்த ஒருவர் பிரிட்டிஷாரின் கெடுபிடியால் பயந்து தலைமறைவானார். தனது தலைமையில் அந்த கூட்டத்தை வெற்றிகரமாக நடத்திய தேவர் திருமகன் வீர சாவர்கரின் புரட்சி பாதைதான் விடுதலைக்கான சரியான வழி, அதை ஆதரிக்கிறேன் என்று கர்ஜித்தார். அந்த வேளையில்தான் தென்னாட்டு திலகர் என்று பட்டம் சூட்டினார் வீர சாவர்கர். காங்கிரஸ் கூட்டமைப்பு தலைவர் தேர்தலில் நேதாஜி வெற்றி பெற்றதில் பெரும் பங்களித்த தேவர் திருமகன் நேதாஜியின் ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் மத்திய குழு உறுப்பினராக திகழ்ந்தார். காங்கிரசின் கடும் எதிர்ப்பை மீறி மதுரையில் நேதாஜிக்கு பிரம்மாண்ட வரவேற்பு வழங்கி வரலாறு காணாத பொதுக்கூட்டத்தை நடத்தினார். அந்த வேளையில்தான் அவரை தமிழக ஃபார்வர்ட் பிளாக் தலைவராக்கி தென்னாட்டு போஸ் என்று பட்டம் சூட்டினார் நேதாஜி. பின்னர் வெளிநாடு சென்று இந்திய தேசிய இராணுவம் மூலம் இந்திய விடுதலைப் போரை தொடங்கிய நேதாஜி அமைத்த போர் கவுன்சிலில் தேவர் திருமகனும் இடம்பெற்றிருந்தார். விமான விபத்தில் நேதாஜி மறைந்தார் என்ற தகவலை தேவர் திருமகன் ஏற்கவில்லை. நேதாஜியை ரகசியமாக சந்தித்து வந்ததாக தெரிவித்து அடிக்கடி அதிரடித்தார். எதிர்ப்புகளை முறியடித்து எம்எல்ஏவாக எம்பியாக வெற்றி பெற்று மக்கள் சேவையாற்றினார். முதலில் பிரிட்டிஷ் ஆட்சியாளர்களையும் சுதந்திரத்திற்கு பின் வழிமாறிய காங்கிரஸ் ஆட்சியாளர்களையும் நடுநடுங்க வைத்த வீரநாயகர் தேவர் திருமகன் சில சதிகளாலும் சிறையில் ஏற்பட்ட நோய்களாலும் பாதிக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றில் அக்டோபர் முப்பதில் பிறந்த தேதியிலேயே காலமானார். சுதந்திரம் கிடைத்து எழுபத்தி எட்டு ஆண்டுகள் கடந்த நிலையில் வழிமாறிய காங்கிரஸ் ஆட்சியாளர்களை நடுநடுங்க வைத்த பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களைப் போல் தவறாக ஆட்சி புரியும் அரசியல்வாதிகளை மாற்ற முயற்சிப்போம். நன்றி.